ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே அண்ணாமலை முத்துக்கும் மீனாவுக்கும் கல்யாண நாள் இன்னைக்கு தான் சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கல்யாண நாளை நம்ம ரொம்பவே சந்தோஷமா கொண்டாடியே ஆகணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. ஆனால் இதை கேட்டுட்டு விஜயாவோ எப்பவும் போலயே ரொம்பவே கடுப்பா, இப்போ இவங்களுக்கு கல்யாண நாள் கொண்டாடலன்னா யாருக்கு தான் கஷ்டம், அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு எதுக்காக கொண்டாடணும், இவங்க என்ன அவ்வளோ நல்லாவா வாழ்ந்துட்டாங்க, ஏதோ இப்போதான் கொஞ்ச நாளா சண்டையே போடாம இருக்காங்க, ஆனா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் கொஞ்ச நாள்ல மறுபடியும் சண்டையை ஆரம்பிச்சிருவாங்க, ஸோ இவங்களுக்கு எதுக்காக நீங்க கல்யாண நாளெல்லாம் கொண்டாடணும்னு யோசிச்சுட்டு பணத்தை செலவு பண்ணி வேஸ்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட அண்ணாமலையும் இப்படி எல்லாம் பேசாத விஜயா, ஒருவேளை இதுவே இன்னைக்கு ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் கல்யாண நாள்னா நீ எந்த மாதிரி கொண்டாடிப்பன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தயவு செஞ்சு நம்மளோட பசங்களுக்கு நடுவுல பார்ஷியாலிட்டி காட்டாத அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கண்டிப்பா நம்ம முத்து மீனாவோட கல்யாண நாளை கொண்டாடியே ஆகணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆனா விஜயா மறுபடியுமே கொஞ்சம் கூட மூடே இல்லாம இது வெறும் தண்ட செலவு தான், இவங்களுக்காக காசு செலவு பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லிட்டு காசை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதை கேட்ட முத்துவுமே எப்பவும் போலயே விஜயா இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட பேச்சை கண்டுக்காம இருந்தாலும் மீனாவோ விஜயா இப்படி பேசுறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படதான் செய்யறாங்க. அப்ப இதை கவனிச்ச அண்ணாமலையோ ரொம்பவே கோவமா விஜயா கிட்ட, நீ ஒண்ணு இவங்களுக்காக பணம் செலவு பண்ண தேவையில்ல, எங்க அம்மாவே ஊர்ல இருந்து வராங்களா, அது மட்டும் இல்லாம அவங்களே இவங்களுக்கு கல்யாண நாளுக்காக எல்லா செலவுமே எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க, அது மட்டும் இல்லாம அது அவங்க வர்றது சர்ப்ரைஸா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இதை யார்கிட்டயுமே சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன், ஆனா உன்னோட வாயால நானே இப்ப எல்லார்கிட்டயுமே உளறிட்டேன் பாத்தியா, அதனால தயவு செஞ்சு இப்போ காசு செலவாயிடும்னு சொல்லிட்டு மத்தவங்களோட மனசு புரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்துறதை விட்டுட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாவே போதும், எங்க அம்மாவே மத்ததை பாத்துப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ கரெக்டா அண்ணாமலை பேசி முடிக்கும் போது கரெக்டா பாட்டி ஊர்ல இருந்து வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம அப்ப பாட்டியை பார்த்த மீனாவும் செம்மையா சந்தோஷத்தோட அவங்களோட வரவேற்றது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ரொம்ப தூரம் டிராவல் பண்ணனால அலைச்சலா இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு தண்ணி எல்லாம் கொடுத்து அவங்கள நல்லா கவனிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட ரொம்பவே சந்தோஷமா நீங்க இந்த மாதிரி எங்களோட கல்யாண நாளுக்காக வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்கா. ஆனா பாட்டியோ என்னோட பேத்தியோட கல்யாண நாளுக்கு நான் வராமலையேன்னு சொல்லிட்டு மீனாவை ரொம்பவே சந்தோஷப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அப்ப இதை கேட்டுட்டு பாட்டி கிட்ட ரொம்பவே எமோஷனல் மீனா, நீங்க எங்களுக்காக இந்த மாதிரி பண்றது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே பாட்டியோ சரி சரி இந்த விஷயத்த உங்க அம்மா கிட்ட சொன்னியா, உங்க அம்மாவையுமே உங்க கல்யாண நாளுக்காக வீட்டுக்கு கூப்பிட்டியா, அது மட்டும் இல்லாம அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம விருந்தெல்லாம் சமைச்சு போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு மீனா ரொம்பவே சோகமா அவங்க இப்போ இங்க வந்தா கண்டிப்பா எப்பவும் போலயே அவங்களோட மனசை சில பேர் கஷ்டப்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு சைடா விஜயாவை பார்த்து பேசுறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு விஜயாவும் ஏன் டைரக்டா சொல்ல, நான் தான் உன்னோட அம்மாவை அவமானப்படுத்தி கஷ்டப்படுத்துறேன்னு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட மீனாவும் ஆமா டைரக்டாவே சொல்லுவேன், எங்க அம்மா இங்க வந்தா நீங்க எப்பவுமே அவங்க கிட்ட அவங்களோட மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி தானே பேசிட்டு இருக்கீங்க, அதனாலதான் எனக்கெல்லாம் என்னோட குடும்பத்தை இங்க கூப்பிடணும்னு தோணவே இல்லை, அது மட்டும் இல்லாம அவங்க எதுக்காக இந்த நல்ல நாள்ல இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட எங்க குடும்பம்லாம் இங்க வர வேண்டாம் பாட்டி, அவங்க அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனது மட்டும் இல்லாம பாட்டிக்காக ஏதாவது எடுத்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போறாங்க. அப்ப இதை பார்த்தா பாட்டியும் அண்ணாமலை கிட்ட மீனா கண்டிப்பா அவங்களோட குடும்பத்தை இங்கே கூப்பிட மாட்டா விருந்துக்காக, அதனால நீயே ஃபோன் பண்ணி அவங்கள இங்க வர சொல்லு, அது மட்டும் இல்லாம நான் அவங்கள கூப்பிட்டதா சொல்லுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அண்ணாமலையுமே மீனாவுக்கே தெரியாம அவங்களோட ஃபேமிலிக்கு கால் பண்ணி அவங்கள விருந்துக்காக சாப்பிட கூப்பிடுறாங்க. அப்போ இப்படி அண்ணாமலையே, அதாவது சம்மந்த வீட்டுக்காரங்களே கூப்பிடுறதுனால மீனாவோட அம்மாவும் தங்கச்சியும் நாங்க வரேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாம மீனாவோட வீட்டுக்கு வரதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் இது எதுவுமே தெரியாத மீனாவோ பாட்டிக்காக சூப்பரா சமையல்லாம் செஞ்சு சமைச்சு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாட்டிக்கு தேவையான விஷயம் எல்லாத்தையுமே இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கா. அப்ப இதை பார்த்த பாட்டியும் மீனா மட்டும் தான் ரொம்ப நேரமா வேலை செஞ்சுட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம இந்த விஜயா எதுக்காக இங்கேயே சும்மா நின்னுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பாயிட்டு விஜயா கிட்ட, ஏ விஜயா நீ போய் எல்லா வேலையும் பாரு, என்னோட பேத்தி எங்க வர சொல்லு, நான் அவளுக்காக பரிசெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு விஜயா, அவ்வளவுதான் இந்த கிழவி வந்தாச்சா, இதுக்கப்புறமா என்ன வேலை வாங்கிட்டே இருக்கும், இந்த மீனாவுக்கு தான் இங்க ராஜ மரியாதை கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு செம்ம கடுப்போட பாட்டியோட பேச்சை மீற முடியாதுன்ற காரணத்துக்காகவும் உடனடியா மீனா கிட்ட போயிட்டு பாட்டி கூப்பிடுறாங்க, அங்க என்னன்னு கேளு. அது மட்டும் இல்லாம அவ்வளவுதான், இதுக்கப்புறமா நான் தான் இந்த வீட்டுல வேலைக்காரி மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கணும், நீ உன்னோட ராஜ்யத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பா கிச்சனுக்குள்ள வேலையை செஞ்சுட்டு இருக்கா. ஆனா விஜயோட பேச்சை கண்டுக்காத மீனாவோ பாட்டி எதுக்காக தன்னை கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்கள வந்து பாக்குறதுக்காக வராங்க. ஆனா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது விஜயா யோசனையோட என்ன ஏதோ பரிசெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிருக்காங்களே, அது என்ன பரிசுன்னு பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள இருந்தே பாட்டி மீனாவுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஓரக்கண்ணால விஜயா பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே கண்டுக்காத பாட்டியோ மீனாவை உட்கார வச்சு அவங்க கிட்ட உன்னோட கல்யாண பரிசா நான் இதை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைப்பெட்டி எடுத்து கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு விஜயா செம்மையா ஷாக் ஆகி வாய் மேல கை வைக்கிறாங்க. ஆனா மீனாவோ அதெல்லாம் எனக்கு வேண்டாம் பாட்டின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே திருப்பி கொடுக்க பார்க்க, ஆனா பாட்டியோ ஆஹா பரிசெல்லாம் திருப்பி கொடுக்க கூடாது, இதை நீ தான் வச்சுக்கணும், முதல்ல ஓபன் பண்ணி பாரு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே மீனாவும் பாட்டியோட பேச்சை தட்ட முடியாம அந்த பாக்ஸை ஓபன் பண்ணி பார்க்க அதுக்குள்ள பாட்டி மீனா போட்டுக்கிறதுக்காக கோல்டு நெக்லஸ், வளையல், செயின்னு எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப இதை பார்த்துட்டு மீனா ரொம்பவே ஷாக் ஆயிட்டு, எனக்கு எதுக்காக பாட்டி இதெல்லாம் எனக்கு வேண்டாம், உங்களோட அன்பு ஆசீர்வாதமும் மட்டும் எங்களுக்கு போதும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பாட்டியும் அந்த ஆசீர்வாதத்தை தான் நான் உனக்கு தந்திருக்கேன், நீ இதை கண்டிப்பா ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த முத்துக்கிட்ட என்னடா பாத்துட்டு இருக்க, நான் வாங்கிட்டு வந்த நகையெல்லாம் எடுத்து என்னோட பேத்திக்கு போட்டு விடு, அவ எப்படி இருக்கான்னு நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு மீனாவை அந்த நகையெல்லாம் போட வைக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு விஜய செம்ம வயித்தெரிச்சலோட, இந்த கிழவி எனக்கு என்னைக்காவது ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கி கொடுத்துருக்கா, ஆனா இப்ப பாரு இந்த பேத்தி பேத்தின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு எவ்வளவு நகையை வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருக்க. அப்போ இதே மாதிரி தான் வீட்டுல இருந்த ரோகிணியுமே மீனாக்கு இந்த மாதிரி பாட்டி கொடுக்குற கிஃப்ட் எல்லாம் பார்த்துட்டு செம்ம கடுப்போட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? என்னதான் முத்து மீனாவோட கல்யாணம் ரொம்பவே டிராஜடியா நடந்தாலும் இப்போ அவங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ முத்து மீனாவோட கல்யாண நாளை கொண்டாடுறதுல கூட பாட்டி அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. ஆனா எப்பவும் போலயே விஜயாவும் ரோகிணியும் மீனா மேலையும் முத்து மேலையும் செம்ம வைத்தறிச்சலோட இருக்காங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முத்து மீனாவோட இந்த முக்கியமான நாளை ஏதாவது கெடுக்கிறதுக்காக பிளான் பண்ண போறாங்களா என்ன, அடுத்து அவங்க என்னதான் பண்ண போறாங்க, அது மட்டும் இல்லாம அதையெல்லாம் தாண்டி முத்து மீனாவும் எவ்வளவு சந்தோஷமா இருக்க போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.